என் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது நிறுவனத்தை பற்றி ஏதாவது ஒரு அஃபிஷியல் தகவல் வராதா அப்படின்னு சொல்லிட்டு நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இன்றைக்கி ஒரு தகவல் வந்திருக்கு. அப்படி என்ன தகவல் வந்திருக்கு, வந்த தகவலால் யாருக்கு பாதிப்பு இருக்குது, யாருக்கு பாதிப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை வச்சு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நமது நிறுவனத்தின் MD அவர்கள் சமூக வலைதளங்களில் நிறுவனத்தை பற்றி தவறாக அவதூறு பரப்பும் அனைவர் மீதும் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என லீகல் நோட்டீஸ் ஒன்றை பொது அறிவிப்பாக இன்றைய தினத்தந்தி நாளிதழில் வெளியிட்டுள்ளார். இன்று வெளியான இந்த பொது அறிவிப்பால் யாருக்கு பாதிப்பு என்றால், நிறுவனத்திற்கு ஆதரவாக பேசும் மற்றும் நிறுவனத்திற்கு எதிராக பேசும் அனைவருக்குமே இந்த பொது அறிவிப்பு பொருந்தும். ஏனென்றால் நிறுவனம் சார்ந்து வரும் எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அது நிறுவனத்தின் மூலம் அஃபிஷியலாக வெளியிட்டால் மட்டுமே அது 100% உண்மையாகும். நிறுவனத்திற்கு ஆதரவாக பேசும் எங்களைப் போல யூடியூபராக இருந்தாலும் சரி, அல்லது நிறுவனத்திற்கு எதிராக பேசும் ஒரு சில யூடியூபர்களாக இருந்தாலும் சரி, உண்மையை உள்ளபடி சொல்ல முடியாது. இன்று வெளியான இந்த பொது அறிவிப்பை மீறி நிறுவனத்தை பற்றி வீடியோ வெளியிட்டால் என்னவாகும் என்று என்னுடைய அனுபவத்தை வைத்து சொல்கிறேன். என்னுடைய முதல் யூடியூப் சேனல் Mr.AraiKoDam. என்னுடைய முதல் யூடியூப் சேனலில் ஒரு நபருடைய வாழ்க்கை வரலாற்றை டாக்குமெண்ட்ரியாக எடுத்து வீடியோவாக வெளியிட்டிருந்தேன். அதாவது அவர் வாழ்ந்த பகுதி, அவருடைய புகைப்படம், அவருடன் தொடர்புடைய ஒரு சிலரை நேரில் சந்தித்து அவர்களுடன் நேர்காணல் போன்ற பல வீடியோக்களை எனது முதல் சேனலான Mr.AraiKoDam யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளேன். ஆனால் எனக்கு முன்பாக, அதாவது பல வருடங்களுக்கு முன்பு, ஒரு பத்திரிகையாளர் அந்த நபரை பற்றி பல வீடியோக்கள் மற்றும் அவருடைய புகைப்படத்தை முதல் முதலாக சமூக வலைதளங்கள் மற்றும் டிவி சேனலில் வெளியிட்டிருந்தார். அந்த பத்திரிகையாளருடைய அனுமதி பெறாமல் அந்த நபருடைய புகைப்படம் மற்றும் அவர் வாழ்ந்த இடங்கள், அவருடைய வீடியோவை நான் பயன்படுத்தியதால் என்னுடைய யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆனது. அதற்கு மிக முக்கிய காரணம், அந்த பத்திரிகையாளர் லீகல் நோட்டீஸ் ஒன்றை யூடியூப்பிற்கு அனுப்பி அனுமதி பெறாமல் அந்த நபருடைய புகைப்படம், அவர் வாழ்ந்த இடம் மற்றும் அவருடைய வீடியோவை பயன்படுத்தினால் அந்த வீடியோ யூடியூப்பிலிருந்து ரிமூவ் செய்யப்பட்டு அந்த யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆக வேண்டும் என யூடியூப்பிற்கு ஒரு லீகல் நோட்டீஸை அந்த பத்திரிகையாளர் அனுப்பியிருந்தார். இதன் விளைவாக அந்த நபருடைய புகைப்படம், அவர் வாழ்ந்த இடம், அவருடைய வீடியோவை யார் யார் பயன்படுத்தினார்களோ அவர்களுடைய வீடியோ யூடியூப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு அவர்களுடைய யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆனது. அதில் ஒரு சேனல் தான் என்னுடைய முதல் சேனல் Mr.AraiKoDam. கிட்டத்தட்ட என்னுடைய யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆகி 2 வருடங்கள் ஆகின்றன. அவற்றை திரும்ப பெற பல முயற்சிகள் எடுத்தும் என்னால் அது முடியவில்லை. எனக்கு நடந்ததைப் போல பிற யூடியூப் நபர்களுக்கு நடக்க வேண்டாம் என்றால் இனியாவது நிறுவனம் தொடர்பாக எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, அது நிறுவனத்திற்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, நிறுவனத்திற்கு எதிராக இருந்தாலும் சரி, நிறுவனத்தின் லோகோ, நிறுவனத்தின் பெயர் அனுமதி பெறாமல் பயன்படுத்தினால் கண்டிப்பாக யூடியூப்பில் இருந்து அந்த வீடியோ நீக்கம் செய்யப்பட்டு யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆக வாய்ப்புள்ளது. ஏனென்றால் இந்த பொது அறிவிப்பாக வந்துள்ள லீகல் நோட்டீஸ் கண்டிப்பாக யூடியூப் கம்யூனிட்டிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். எம்டி அவர்களுடைய யூடியூப் சேனலை தவிர மற்ற எந்த யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, அனுமதி பெறாமல் நிறுவனத்தின் பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்தினால் யூடியூபே அவர்களுடைய வீடியோவை நீக்கம் செய்து யூடியூப் சேனல் டெர்மினேட் ஆக வாய்ப்பு அதிகம். மேலும் இந்த பொது அறிவிப்பால் நம் நிறுவனத்துடைய அனைத்து தகவல்களும் இனி எம்டி அவர்களுடைய யூடியூப் சேனலில் அபிஷியலாக வெளிவரும் என எதிர்பார்க்கலாம். இனிமேல் நிறுவனம் சார்ந்து ஆதாரமற்ற எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் யாராலும் சொல்ல முடியாது. அது நானாக இருந்தாலும் சரி. நமது எம்டி அவர்களுடைய யூடியூப் சேனலில் நிறுவனம் சார்ந்த அபிஷியல் தகவல் இனிமேல் அடிக்கடி வரும் பட்சத்தில் என்னைப் போல இருக்கும் யூடியூபர்களுக்கு வீடியோ போட வேண்டியது இருக்காது. நிறுவனம் சார்ந்த எந்த ஒரு வீடியோ எந்த ஒரு யூடியூபர்ஸ் வெளியிட்டாலும் அந்த வீடியோவுக்கு வியூஸ் அதிகமாக செல்லும். அதற்கு மிக முக்கிய காரணம் நமது நிறுவனத்தின் பெயர், எம்டி அவர்களுடைய புகைப்படம் மற்றும் நம்ம நிறுவனத்தின் லோகோவே ஆகும். இன்று ஒரு நபர் புதிதாக ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதில் நிறுவனம் சார்ந்த வீடியோவை வெளியிட்டாலே அந்த வீடியோவுக்கு வியூஸ் அதிகமாக போகும். அதற்கு முக்கிய காரணம் நிறுவனத்தின் பெயர், எம்டி அவர்களுடைய புகைப்படம் மற்றும் லோகோவே ஆகும். இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்னுடைய யூடியூப் சேனலே. அதாவது நிறுவனம் சார்ந்த வீடியோ வெளியிட்டால் அதற்கு வியூஸ் அதிகமாக செல்லும். நிறுவனம் தொடர்பில்லாத வீடியோ வெளியிட்டால் அதற்கு வியூஸ் சரியாக செல்லாது. இனிமேல் என்னுடைய யூடியூப் சேனலில் எம்டி அவர்களுடைய புகைப்படம், நிறுவனத்தின் லோகோ மற்றும் பெயரையோ பயன்படுத்தி வீடியோ வெளியிட மாட்டேன். பொதுவாக ஒரு தகவல் வருகிறது என்றால் அதை பொதுவாக சொல்லி வீடியோ வெளியிடுவேன். மேலும் அடுத்தடுத்து பல வீடியோக்கள் வர உள்ளன. காத்திருங்கள், நல்லது நடக்கும். அதுவும் வெகு விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.